மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கோவைக்கு வந்திருந்த போது விஸ்வகர்மா என்பது ஒரு ஜாதியும் இல்லை, பாரம்பரிய தொழிலும் அல்ல என்று கூறியதற்கு எதிராக தமிழ்நாடு ஐந்தொழில் விஸ்வகர்மா சமுதாய சங்கங்களின் கூட்டமைப்பினர் kovai தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்று மத்திய நிதி அமைச்சரை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தின் போது ஒன்பது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அவற்றில் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் விஸ்வகர்மா சமுதாயம் ஒன்று இல்லை என்று கூறியதை திரும்ப பெற வேண்டும், மத்திய அரசு வெளியிட்டுள்ள பார்பர் விஸ்வகர்மா என்ற தபால் தலையை திரும்ப பெற வேண்டும், இந்திய அரசாங்கம் விஸ்வகர்மா சமூகத்தை தேசிய சமூகமாக அறிவிக்க வேண்டும் என்பன அடங்கும். தமிழ்நாடு விஸ்வகர்மா பேரவையின் நிறுவனர் மற்றும் தலைவர் பாண்டியன் செய்தியாளர்களிடம் பேசுகையில்,
மாண்புமிகு மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கோவையில் கடந்த இருபது நாட்களுக்கு முன்பு ஒரு பேட்டி அளித்திருந்தார். அந்த பேட்டியில் விஸ்வகர்மா என்ற ஒரு ஜாதியே இல்லை என்று கூறியிருந்தார். விஸ்வகர்மா ஜாதி என்பது ஐந்து தொழிலாளர்கள் கொண்ட ஜாதி. அந்த ஜாதியை பற்றி அவருக்கு எதுவும் தெரியவில்லை. பரவாயில்லை, விஸ்வகர்மா ஜாதியில் பதினெட்டு தொழிலாளர்களையும் சேர்க்க வேண்டும் என்று சொல்கிறார். அது எந்த விதத்தில் நியாயம்? இதே இது தென் மாவட்டங்களில் வேற ஜாதி கூட சேர்க்க சொன்னால் விடுவாங்களா? மிகப்பெரிய கலவரம் உருவாகிருக்கும்ல. இந்த விஸ்வகர்மா சமுதாயத்தில் மற்ற ஜாதியும் சேர்க்க சொல்லி ஒரு கலவரத்தை உருவாக்குற மாதிரி இருக்கு. மாண்புமிகு மத்திய அமைச்சர் தெரிஞ்சு பேசினாரா தெரியாமல் பேசினாரான்னு எங்களுக்கு தெரியலை. ஆனால் அவர் சொன்ன கருத்து மிக தவறான கருத்து. அந்த கருத்தை உடனடியாக வாபஸ் பெறணும். இன்றைக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் வச்சுருக்கோம். இந்த கருத்தை வாபஸ் பெறலைன்னா நாங்கள் மிகப்பெரிய ரயில் போராட்டம், மற்ற போராட்டங்கள் தொடர்ந்து நடத்துவோம்னு சொல்லிக்கிறோம். விஸ்வகர்மா கோயம்புத்தூரில் மட்டும் kovai மாவட்டத்தில் ரெண்டு லட்சம் பேர் இருக்கும். அது தெற்கு தொகுதியில் குறிப்பாக குறிப்பாக நாற்பதாயிரம் வாக்குகள் உள்ளது. இந்த தொகுதியில் வந்து இவங்க சொன்னது மிகப்பெரிய தவறு. எங்கள் ஓட்டுகள் வந்து எவ்வளவு சிறந்தது அப்படிங்கிறத இனிமேல் இந்த கருத்தை வாபஸ் வாங்கலைன்னா நாங்கள் ஒருத்தர் கூட ஓட்டு போட மாட்டோம். நாங்கள் புறக்கணிப்போம் வர்ற தேர்தலை. இதன் மூலம் சொல்லிக்கிறோம்.
இந்த பதினெட்டு சமூகம் எத்தனை இருக்குது?
இல்லை, தேர்தலே புறக்கணிப்போம். அப்போத்தானே. ஏன்னா மத்திய அமைச்சர் சொன்னது சாதாரண ஆள் சொல்லியிருந்தா விட்டுறலாம். ஒரு மத்திய அமைச்சர் இதே மாதிரி தான் முத்து வெங்கட்ராமன் என்பவர் சொன்னார். அவர் மேலே வழக்கு தொடர்ந்தோம். தொழிலக்காரங்களை எல்லாமே விஸ்வகர்மான்னு ஆக்குறாங்க. விஸ்வகர்மாங்கிறது தச்சு தொழிலாளர், தங்கநகை தொழிலாளர், பாத்திர தொழிலாளர், இரும்பு தொழிலாளர், சிற்ப தொழிலாளர். இவங்க அஞ்சு பேர் தான் விஸ்வகர்மா தொழிலாளர்கள். அஞ்சு பேர் தான் விஸ்வகர்மான்னு தமிழ்நாடு கெஜெட்டில் நாற்பத்தி ரெண்டு வரிசை நாற்பத்தி ரெண்டுல இருக்கு. அதில் வந்து விஸ்வ பிராமணர்னு நாங்கள் வந்து பிராமணர்னு எங்களை கொடுக்கலாம். விஸ்வகர்மான் இருக்கு. கொல்லர், தச்சர், பொற்கொல்லர், இப்படி பத்து வகைகளை குறிப்பிட்டிருக்காங்க. அந்த சமுதாயம் விஸ்வகர்ம சமுதாயம். அதை விட்டு பதினெட்டு தொழிலை செய்கிறவங்களை சேர்க்க சொன்னால் இது எந்த விதத்தில் நியாயம்? அதனால இதை வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லை மறுப்பு அறிவிக்க. ஆமாம், இவங்க மன்னிப்பு கேட்கல, மறுப்பு தெரிவிக்கலைன்னா உடனடியாக நாங்கள் நீதிமன்றத்தை எங்கள் வழக்கறிஞர்களை கூப்பிட்டு கேட்டிருக்கோம். கண்டிப்பாக ஃபோர் நைன்டி நைன் அப்படிங்கிற ஒரு பிரிவில் வழக்கு தொடரலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த நடவடிக்கை அதுவாகத்தான் இருக்கும்.
ஆமா, அவங்க வந்து விஸ்வகர்மாங்கிறது அவங்களுக்கு தெரியல. விஸ்வகர்மாங்கிறது தமிழ்நாட்டில் கெஜெட்ல நாற்பத்தி ரெண்டாவது இடத்துல இருக்கு. அவங்களுக்கு தெரியணும்ல. ஒரு மத்திய அமைச்சராக இருக்கவங்க அதெல்லாம் பார்த்து தானே பேசணும். அது தவறாக பேசி இன்னைக்கு எங்கள் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய கொந்தளிப்பாக இருக்கு. மாண்புமிகு பாரத பிரதமர் இந்த விஸ்வகர்மாவுக்கு நல்லது செய்யணும்னு தான் செஞ்சாரு. ஆனா இவங்க சொன்ன கருத்து மிக தவறான கருத்து. நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். விஸ்வகர்மாங்கிறது இன்னைக்கு உலகம் பூரா இருக்கும். இந்தியா பூரா ஒரு கிராமத்துல கூட நாலு தச்சாசாரி இருந்தா தான் அந்த குடும்பம் அந்த ஊரே நல்லா இருக்கும். நாலு தங்கப்பட்டக்காரன் இருந்தா தான் தாலி செய்ய முடியும். இதெல்லாம் தம்பா மறந்துட்டாங்க. ஒரு கல்லை எடுத்து கொடுத்தா நாங்க கடவுளை செய்யக்கூடிய ஜாதி எங்க ஜாதி. ஒரு கடவுளை எடுத்து இது காளி, இது மாரியம்மா, இது தாண்டா கருப்புராயன்னு சொல்லக்கூடிய ஜாதி. நாங்க சொன்னா தான் அந்த சாமிக்கு பேரு. அப்பேற்பட்ட ஒரு சமுதாயத்தை இழிவா பேசிய மத்திய அமைச்சரை என்ன செய்ய முடியும்? அவங்க என்ன சட்டப்படி என்ன செய்ய முடியும்? கைது பண்ணுவாங்களா? நாங்க சிறை செல்லவும் தயாரா இருக்கோம்.